முஹம்மது நவ்ஃபல் அவர்கள் மாநபியின் மீலாது விழா என்கிற தலைப்பிலே நமக்கு மத்தியிலே உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் சய்யதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்னக லஅலா ஹுல்கின் அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். நான் இன்று உங்கள் முன்னால் பேச இருக்கும் தலைப்பு மாநபியின் மீலாது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் அதற்கு வார்த்தைகளே இல்லை. இருந்தாலும் கூட அதிலிருந்து சிலவற்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் வந்துள்ளேன். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்தார்கள். மனிதருள் மாணிக்கமான நபிமார்களின் தலைவரான மேலும் அல்லாஹ்வின் நேசரான நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளையும் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த விஷயங்களையும் சொல்லாமல் நினைக்காமல் நம்மால் ஒரு நாளை கூட கழிக்க முடியாது. அந்தளவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் வாழ்க்கையுடன் கலந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பன்னெண்டில் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த அந்த நாள் அவர்கள் பிறந்த அந்த நாள் உலகம் முழுவதும் மீலாது விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஏன் நாமும் கூட கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். பொதுவாக ஒவ்வொருவருக்கும் பிறந்த பிறகுதான் பிறந்த நாள் விழா கொண்டாடப்படும். ஆனால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அல்லாஹ் தாலா வானிலேயே மீலாது விழா கொண்டாடி விட்டான். உலகம் உருவாவதற்கு முன்பே ஆலமும் அருவாகில் அனைத்து நபிமார்களையும் அல்லாஹ் தாலா ஒன்று சேர்த்து கூறினான், முஹம்மது என்று ஒருவர் வருவார், அவருக்கு நீ அவரை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், அவருக்கு உதவி ஒத்தாசை செய்யுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறிய போது அதை அனைத்து நபிமார்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைக்கும் உலகில் மீலாது விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் வல்லோன் அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வானிலேயே மீலாது விழா கொண்டாடி விட்டான். இந்த மீலாது விழாவை பிதத் என்றும் அனாச்சாரம் என்றும் மார்க்கத்தில் இல்லாத காரியம் என்றும் கூறுகிறார்கள். இவ்வாறு கூறுபவர்கள் உண்மையிலேயே மார்க்கம் தெரியாதவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவர்களுக்காக மௌல்து ஓதுவதும் மீலாது விழா கொண்டாடுவதும் அவர்கள் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பின் வெளிப்பாடு, பிரியத்தின் வெளிப்பாடு, காதலின் வெளிப்பாடு. அவர்களின் மீது உண்மையான அன்பும் பிரியமும் காதலும் உள்ளவர்கள் தான் அவர்களுக்காக மௌல்து ஓதுவார்கள், மீலாது விழா கொண்டாடுவார்கள். வெறும் உதட்டளவில் மட்டும் நபியை நேசிக்கிறேன் நபியை நேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளத்தில் கொஞ்சம் கூட நபியின் மீது நேசம் இல்லாதவர்களுக்கு இவ்வித பாக்கியங்கள் கிடைப்பதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
உண்மையாக உள்ளத்தால் நபியை நேசிக்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா தந்தருவானாக. மேலும் அதை மரணம் வரை நீடிக்கச் செய்வானாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌல்து என்றாலே அது பிதஅத் என்றும், அது அனாச்சாரம் என்றும், அது மார்க்கத்தில் இல்லாத காரியம் என்றும் இன்றைக்கும் சில குழப்பவாதிகள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு சொல்லி சொல்லி அப்பாவி மக்களை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்புகளையும் உயர்வுகளையும் அந்தஸ்துகளையும் அவர்களின் நற்பண்புகளையும் அவர்களின் சாதனைகளையும் கூறுவதற்கு பெயர்தான் மௌலுது. மௌலுது என்றாலே பித அது பிதத் என்றும் அனாச்சாரம் என்றும் மார்க்கத்தில் இல்லாத காரியம் என்றும் அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் காரியம் என்றும் கூறிய காரியம் என்றும் சொல்கிறார்கள். மாறாய் அது நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துகிறது, நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் காரியமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல சமயங்களில் மௌலுதை ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள். சஹாபாக்களையும் மௌலுது ஓதச் சொல்லி ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஹசான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து மௌலுது ஓதிய போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மஸ்ஜிதுன் நபவியில் ஒரு மேடையை அமைத்து கொடுத்து அல்லாஹும்ம ஐயதஹு பிரூஹில் குதுஸ், வானவர்களின் தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அல்லாஹ் தாலா உங்களை உறுதிப்படுத்துவானாக என்று துவா செய்தார்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மௌலுதை எந்த அளவு ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிக அதிகம் மௌலுது ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு ரஹ்மத் புரிய வேண்டும் என்பதை உங்களிடம் சொல்லிக்க நான் விரும்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.